வணக்கம். சுட்டீஸ்களுக்கு ஏன் கார்ட்டூன்கள் பிடிக்கிறது தெரியுமா? சமோசா, மூங்கில் விமானம், எங்கேயும் போகக்கூடிய கதவு, லட்டு, டோலக்பூர் என பல பல கோட் போஸ்டர்கள் உள்ளன. Tom and Jerry, Sylvester and Tweety இதே மாதிரி மற்றொரு அடிப்பொடி வகை ஸ்கால்ப்ஸ்டிக் அட்வென்ச்சர் நிகழ்ச்சி தான் என்றாலும் செம ஹிட்டாகிவிட்டது. நிக் சேனலில் ஒளிபரப்பாகும் இந்த நிகழ்ச்சி முழுக்க முழுக்க இந்திய கார்ட்டூன்களாக உருவாகி மோட்டு பத்லுவின் வெற்றியை தக்க வைத்துக் கொள்ளது. Motu Patlu Kung Fu, King Returns, Chhota Bheem, Mighty of Heroes, Doraemon மற்றும் நோபிட்டா போன்ற நிகழ்ச்சிகள் உள்ளன. மேலும் பல சுவாரஸ்ய தகவல்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.